Hi friends, welcome to Uma TNPSC. நான் உங்கள் வெங்கட். நேற்று tnpsc வந்து பார்த்தீங்கன்னா 2026க்கான ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நேற்று கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு கரெக்டாக அந்த தீப ஒளி ஏற்றுற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தோடைய வாழ்க்கையிலையும் அந்த ஒளி பிரகாசிக்க செய்கிற மாதிரி அந்த ஆனுவல் பிளானர், அடுத்த வருடத்திற்கான ஆனுவல் பிளானர் நமக்கு வந்து சேர்ந்தது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்பயும் இல்லாத ஒரு ஆச்சரியத்தக்க வகையில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 முதல்ல, குரூப் 2 ரெண்டாவது, கடைசியாக டிசம்பர் அடுத்த வருடம் டிசம்பர் 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா group4 exam அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதை வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான். ரொம்ப ஒரு பாசிட்டிவான கண்ணோட்டத்தை நம்ம இதை அணுகலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே குரூப் 1 குரூப் 2 வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கான அந்த பொதுத்தமிழ் கேள்விகளாகட்டும், ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் ஆகட்டும், மேக்ஸ் கொஸ்டின்ஸ் ஆகட்டும், எல்லாம் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு எக்ஸாம்லாம் முன்னாடியே டெம்ப்ளேட் தெரிஞ்சிடும். எப்படி கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க, இந்த டைம் திருப்பி அதே வேலையை செய்கிறாங்களா, இல்லை வந்து கரெக்டான ஒரு பேட்டர்னில் கொஸ்டின் போகுதா அப்படின்ட்டு குரூப் 4க்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே நமக்கு group 1 group 2 நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் மாடலாக வந்து நமக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா group 2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா group4 பின்னாடியே நீங்கள் எழுதலாம். ஸோ இது எல்லாமே நிறைய வந்து ஒரு சாதகமான அம்சம் அப்படின்றது இருக்குது. ஓகேங்களா? சாதகமான அம்சம் இருக்கக்கூடிய அதே டைமில் நெகட்டிவாக வந்து திங்க் பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் யோசிக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு லாங் கேப் இருக்குது. ஒரு வருஷம் அப்படின்றது மிகப்பெரிய லாங் கேப் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி. இந்த ஒரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் நம்மளோட எய்மை அச்சீவ் பண்ண முடியும். அப்போ இப்போ இருந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம நினைக்கலாம் ஒரு வருஷம் டைம் இருக்குது, நம்ம தள்ளி படிக்கலாமே, இப்போயே ஆரம்பிக்கணும், ஒரு வருஷம் டைம் இருக்குல்ல, இன்னும் 2 மாதம் கழித்து ஸ்டார்ட் பண்ணலாம், 3 மாதம் கழித்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி 3 மாதம் கழித்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது நடுவில் நம்ம ஏன்னா எதிர்பாராத நிகழ்வுகள் அப்படின்றது நம்மக்கிட்ட சொல்லிட்டு வரதில்லை. காலிங் பெல் அடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி நான் பிரச்சனையாக வரப்போகிறேன்ட்டு யாரும் சொல்லிட்டு வர போகிறதில்ல. அது எதிர்பாராமல் டக்குன்னு நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காலத்தை ஒரு மாதம் திங்கலாம், 1.5 மாதத்தை திங்கலாம், ஸோ மாத கணக்கில் கூட வந்து அதை சாப்பிட்டு போயிடலாம். அப்போ பின்னாடி படிக்கலாம்னு நம்ம தள்ளி போடக்கூடாது. இப்போ நமக்கு வந்து இதை எப்படி நம்ம அணுகணும், நமக்கு ஒரு வருஷம் டைம் இருக்குது, இதை பாசிட்டிவாக பக்காவாக ஸ்கெட்சு போட்டு ஒவ்வொரு நாளும் லிமிட்டெட் போர்ஷன், முன்ன வந்து அடி நெவுத்து அப்படின்ற மாதிரி வந்து அடிச்சு நவுத்திட்டு போயிட்டு இருப்போம். இது அப்படி கிடையாது. நமக்கு லாங் கேப் இருக்குது, சின்ன சின்ன போர்ஷன்ஸ் டெய்லியும் நம்ம படிக்க போகிறோம். சின்ன சின்னதாக படிங்க, ரொம்ப ஜாஸ்தி இல்லாமல் சின்ன சின்னதாக நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த போர்ஷன்ஸ் நம்ம அழகாக சிலபஸை இன்டெப்த்தாக கவர் பண்ணலாம். ஓகேவா? ஏன் அப்படின்னா நமக்கு tnpsc அவங்க எப்படி கொஸ்டின் செட் பண்ணுறாங்க அப்படின்றதே நமக்கு எப்போ தெரிய வரும், நமக்கு வந்து ஒரு குரூப் 2ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் 4க்கு ஒரு பேஸ் பேட்டர்ன் நம்ம எடுத்து பார்க்க முடியும். அப்போ நமக்கு அது வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு செப்டம்பர் அக்டோபர் ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு நமக்கு என்னன்றது பிக்சரே தெரியும். அப்போ 2 மாசத்துல நம்ம தடால் புடால்னு ஏதாவது செஞ்சிட முடியுமா? செய்ய முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், டெப்த்தாக அந்த சிலபஸ் கவரேஜை எந்த அளவுக்கு ஆல்ரெடி 2025 எப்படி கேட்டிருக்காங்களோ அதையெல்லாம் நம்ம நினைவு கூர்ந்து அதன் அடிப்படையில் நம்ம டெப்த்தாக படித்தோம்னா தான் நம்ம வந்து ஓகே ஸ்ட்ராங்காக ஒரு மைண்ட் செட்டில் வந்து நம்ம ட்ராவல் ஆகி போயிட்டே இருக்க முடியும். பயம்ன்றது துளியும் மனசில் வராது. நம்ம தரமாக தயாராகிட்டு இருக்கோம், நீ எப்படி வேணால் கொஸ்டின் எடு, நான் அடிக்கிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் ஒவ்வொரு நாளும் நம்ம பயணப்படணும். அதற்கான ஒரு முன்னேற்பாடு தான் வந்து முன் எக்ஸாம்பிள் தான் வந்து நமக்கு group 2 exam, group 4 படிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாசிட்டிவாக அப்ரோச் வந்து பண்ணுங்க. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து அந்த இது இருக்கும். ஓகேவா? ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, 6 மாதம் நம்ம டைம் வாங்கியிருப்போம். ஏன்னா நம்ம ஒரு ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து எக்ஸாம் வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய பேர் அந்த மைண்ட் செட்டில் இருந்திருப்பீங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் டைம் வாங்கியிருந்திருப்பீங்க. இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 1 இயர் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு இஷ்யூஸ் வரும். ஓகேங்களா? வராது எல்லாத்துக்குமே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஒரு 3 பேர் இருக்காங்கன்னா 2 பேர்த்துக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். ஒருத்தருக்கு இது வந்து கொஞ்சம் டைம் நீண்ட காலமாக இருக்கின்ற மாதிரி இஷ்யூஸ் அவங்க வீட்டு சைடில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து வேலையை விட்டுட்டு படிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தீங்க, இல்லை வேலையை விட்டுட்டு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ரகிளான விஷயம்தான். பட் மைண்டை வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு டைம் தான், இந்த ஒரே டைம் பக்காவாக வந்து எந்த அளவுக்கு போருக்கு நம்ம தயாராகுமோ, போருக்கு தயாராகிறதுக்கு நம்ம எவ்வளவு காலம் வேணால் எடுத்துக்கலாம். ஓகேவா? எவ்வளவு காலம் வேணால் எடுத்துக்கலாம். அந்த எடுக்கக்கூடிய காலத்தில் நம்மளுடைய படைக்கருவிகளாகட்டும், நம்மளுடைய அந்த என்ன சொல்கிறது, நம்ம பாடியை வந்து பில்ட் பண்ணுறதாகட்டும், அந்த பயிற்சி காலத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணுறதாகட்டும், இதற்கான ஒரு டைமாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா போர்க்களத்தில் நம்ம உள்ளே பூந்துட்டோம் அப்படின்னாவே அந்த களத்துக்குள்ளே ஒன்றா வெற்றி, இல்லைன்னா தோல்வி, இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று நமக்கு நிச்சயம் நடக்கும். இந்த டைன்ற வேலையெல்லாம் வந்து கேமில் இருக்கும். ஆனால் போர்க்களத்தில் வெற்றி தோல்வி இந்த ரெண்டுல ஒன்று தான். அப்போ அந்த போர்க்களத்துக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக தயாராகணுமோ அப்படி ஆகி போனோம் அப்படின்னா நிச்சயம் அங்கே நம்ம வெற்றி வாங்க முடியும், வெற்றியை கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியும். ஏன் அப்படின்னா அதற்கான எல்லா வகையான பிளானும் வந்து எல்லா வியூகமும் நம்ம அமைச்சு பார்த்துருப்போம். அது அந்த வியூகத்தை நம்ம செயல்படுத்தி பார்த்துருப்போம். நமக்கு டைம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணுவோம், வியூகம் மட்டும் வகுத்திருப்போம். அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுக்குலாம் நமக்கு டைம் இருக்காது. டக்குன்னு எதிரி நாட்டு படைகள் உள்ளே வந்துடும், நம்ம உடனே வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு டைம் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வகுத்த வியூகத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க முடியும். அது கரெக்டா இல்லை அதில் வந்து ஏதாவது பிசிறு இருக்கா, அதை நம்ம சரி பண்ணணுமா, இதெல்லாமே நம்ம யோசிக்க முடியும். அதற்கான வழிவகையை செய்ய முடியும். அதை வந்து திருத்திக்கிறதுக்கு உண்டான டைமும் அவகாசமும் நமக்கு இருக்குது. அதனால அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க வீட்டில் பேசுங்க. கண்டிப்பாக அந்த டைம் நான் அடிச்சிருவேன், 100% அடிப்பேன்ட்டு தர இதாக சொல்லுங்க. ஓகேங்க, போல்டாக அடிச்சு சொல்லுங்க. நான் இந்த வருஷம் நான் வேலை வாங்குறேன், பேசாத, அதுக்கு மேலே பேசாத அப்படின்ட்டு அவங்க வாயை அடைக்கிற அளவுக்கு நீங்கள் சவுண்டாக பேசுங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் ஜெயிக்க போறீங்க, அந்த மைண்ட் செட்டில் நீங்கள் பேசுங்க. இதற்கான இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு டிசம்பர்னு தெரிஞ்சிருச்சு, கண்ணு முன்னாடி பிக்சர் தெரிஞ்சிருச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி பிளான்ல கொஞ்சம் மாற்றங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது பிளான் என்றது தெரியுது, டிசம்பரில் எக்ஸாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பக்காவான ஒரு ஸ்டடி பிளான் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கணும், ஆனால் ரெகுலராக படிக்கணும். அப்படி படிச்சுட்டு போய் ரிவிஷனை வந்து நார்மலாக இல்லாமல் எந்த அளவுக்கு டெப்த்தான ஒரு ரிவிஷன். ஓகேவா? ஸோ ரிவிஷனையே வந்து சாதாரணமாக கிடையாது, எந்த அளவுக்கு ஒரு டெப்த்தான ரிவிஷன். அந்த ரிவிஷன் பண்ணும்போதே எல்லா பாயிண்ட்டும் நம்மளுடைய நகை கணுவில் இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஒரு பக்காவான ரிவிஷன் நம்ம பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணி ஒரு ஸ்டடி பிளான் தரோம். ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேட்ச் அப்டேட் என்னன்றதை உங்களுக்கு நம்ம சொல்கிறோம்.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நேற்று ஆனுவல் பிளானர் பார்த்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? நான் அப்புறம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குவலாக இருக்குமா, இங்கிலீஷ் மீடியமுக்கு வந்து பேட்ச் போடுங்க அப்படின்ற மாதிரி என்கொயரிஸ்லாம் வருது. எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். ஸ்டடி பிளான் உங்களுக்கு மண்டே நம்ம தரோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சுக்கிட்டு நம்ம தெளிவாக கொடுக்க, ஒன்ஸ் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது அப்படி இருக்கணும், ஓகேவா? காலத்துக்கும் நிலைச்சு பேசுகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஸ்டடி பிளானாக இருக்கணும். அந்த ஸ்டடி பிளான் உங்களை வெற்றிக்கு கொண்டு போய் சேர்க்கணும். வெற்றியின் வாசல்ல இல்லை, அடிச்சு அந்த கதவை அடிச்சு உடச்சிட்டு உள்ளே போய் அந்த சேர்ல உட்கார வைக்கிற மாதிரி அந்த ஸ்டடி பிளான் இருக்கணும். அதற்கான ஸ்டடி பிளான் தான் நம்ம ரெடி பண்ணுறோம், ஓகேங்களா? அது உண்டு உங்களுக்கு வந்து மண்டே வந்து உங்களுக்கு உங்கள் கைக்கு வந்து சேரும். அதை பாருங்க. பார்த்துட்டு செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுங்க. இல்லை பேட்சில் ஜாயின் பண்ண நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணலாம். எதாக இருந்தாலும் ஸ்டடி பிளான் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு மண்டே வந்து ரீச் ஆகும். மைண்டை ரொம்ப போட்டு குழப்பிக்காம இது ஒரு சந்தோஷமான நிகழ்வாக எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கால விரயம் செய்ய வேண்டாம். டைம் இருக்குது அப்படின்னு கால விரயம் செஞ்சீங்கன்னா காலம் இப்படி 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 போயிடும். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அடுத்த வருஷம் டிசம்பர் வந்து உங்க முன்னாடி நிற்கும். பார்க்கறதுக்கு ஒரு வருஷமா இருக்கும், ஆனால் இப்படி போயிடும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு எதையுமே வந்து ஜஸ்ட் லைக் that ஈஸியாக வந்து டேக் it easy அப்படின்ற மாதிரி போகாதீங்க. இருக்கக்கூடிய நாட்களை எந்த அளவுக்கு நம்மளை ஷார்ப் பண்ணணும், ஓகேங்களா? போர் வர வரைக்கும் நம்ம ஆயுதத்தை வந்து ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி ஷார்ப் பண்ணிட்டே இருங்க. திருப்பி திருப்பி படித்ததை வந்து எந்த அளவுக்கு இன்னும் ஷார்ப்பா இன்னும் ஷார்ப்பா இன்னும் ஷார்ப்பான்ட்டு ஷார்பன் பண்ணிட்டே இருங்க. ஸோ நம்பிக்கையோட இருங்க, நல்லபடியாக படிங்க. All the best, thank you.